இருதயம் நொறுங்குண்ட மக்களை அவர் ஒருவரால் தான் குணமாக்க முடியும். அவருடைய காயங்களை அவர் ஒருவர் தான் கட்ட முடியும். 1 சாமுவேல் 16:7 சொல்கிறது, மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ நம்முடைய இருதயத்தை பார்க்கிறான். அவருக்குத்தான் எந்தெந்த இருதயங்கள் உடைந்திருக்கின்றன என்று தெரியும். அந்த காயங்களை எப்படி கட்டி ஆற்றுவது என்று தெரியும். இதற்கென்றே அவர் புறப்பட்டு வந்தார். உலகில் மனு உரு கொண்டு வந்த அவர் இயேசு என்ற பெயரில் உலாவினார். ஒரு நாள் ஆலயம் ஒன்றிற்கு சென்றார். அங்கே தாம் வருகை தந்திருப்பது எதற்காக என்பதை திரும்பவும் மக்களுக்கு இவ்வாறு விளக்கினார். லூக்கா 4:18 இந்த பகுதியை வாசிக்க கேட்போமா?
கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.